ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து வழக்கம் போல் ஒரு சில பகிர்தலோட இந்த வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க இப்போ வீடியோவுக்கு போயிடலாம். மார்னிங் பார்த்தீங்கன்னாக்கா காஃபிக்கு வந்து பாலாக சூடு பண்ணிட்டேன். காஃபி கலந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு. இப்போ இன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி தான். இட்லியோட ஒரு கடப்பா பண்ண போகிறேன், அது என்னோடய ஸ்டைலில். அதோட மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா கருப்பு கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கேன். அதாவது கொண்டக்கடலை போட்டு காரக்குழம்பு வச்சிடலான்ட்டு. அங்கே பக்கத்துலேயே கொஞ்சம் சாம்பார் நேற்று வச்ச சாம்பார் மீதி இருக்குது. அது மார்னிங் டிஃபனுக்கே வச்சு அதையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ காஃபியெல்லாம் குடித்தாச்சு. காஃபி குடிச்சிட்டு இட்லிக்கு வந்து சைட் டிஷ் பண்ண போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த தக்காளி பாருங்கள், வீட்டிலே காய்ச்சது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த புக்கிலலாம் பசங்க புக்கிலலாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த எல்கேஜி யூகேஜி புக்கில் அந்த மாதிரி இருந்தது, நல்லா ஒரு ஆர்ட் மாதிரி இருந்தது அந்த தக்காளி பார்க்குறதுக்கே. இப்போ வந்து பருப்பு எல்லாம், பருப்பு வெங்காயம் தக்காளி, அதோட ஒரு நார்மலாக துவரம் பருப்பு, அதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து பச்சை மிளகாய் சேர்த்து இதை நல்லா வேக வச்சுக்கலாம். இதோட வந்து பாத்திரத்தில் தண்ணி வச்சு மிளகாத்தூள் மல்லித்தூள் அதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு, காய் வேணுன்னா நான் வந்து இன்றைக்கி கேரட் சேர்த்துருக்கேன். நீங்கள் கத்திரிக்காய் வேறு இது காய் இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். மெயினாக வந்து உருளைக்கிழங்கு சேர்க்கலாம், கத்திரிக்காய் சேர்க்கலாம், கேரட் சேர்க்கலாம். அது மட்டும் சேர்த்தா நல்லாயிருக்கும். வேக வச்சுருந்த பருப்பையும் சேர்த்துட்டு இதோட தேங்காய் வந்து கொஞ்சம் ஜீரகம் மிளகு சோம்பு எல்லாம் சேர்த்து கொஞ்சம் அரைச்சிட்டு நார்மலாக வந்து கறி மசாலா பட்டை போட்டு தாளித்து ஊற்றிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா இது ஒரு ஸ்டைல் ஆஃப் வந்து கடப்பா. இதே வந்து கும்பகோணம் கடப்பானா அது வேறு ஸ்டைலில் வைப்பாங்க. அதுவே நம்ம சேனல்லேயே நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். Idli dosa side dish recipe அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்கும். இப்போ இது ரெடி பண்ணலாம். இப்போ இது ரெடி பண்ணுறதுல என்ன நமக்கு ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த இடத்துல தான் நம்ம வேலையை வந்து கொஞ்சம் நம்ம குறைச்சிக்க போகிறோம். அதாவது இப்போ நம்ம காலையிலே இட்லிக்கு வந்து நான் இந்த கடப்பா ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாக்கா, அது ஆஸ் யூஷுவல் நம்ம லன்ச் ரெடி பண்ணிட்டேன். அந்த லன்ச் வந்து நான் வந்து இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்க போகிறது வந்து காரக்குழம்பு. ஸோ எங்கள் வீட்டில் வந்து நைட்டுக்கு வந்து இட்லி தோசை அப்படிங்கும்போது அந்த காரக்குழம்பு வந்து வச்சு சாப்பிட விரும்ப மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கும், அவங்க சாப்பிட்ருவாங்க. பட் வந்து எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்காது. அந்த மாதிரி நான் காரக்குழம்பு வைக்கிற நாட்களில் இது போல் ஒரு கடப்பாவோ இல்லைன்னா ஒரு சாம்பாரோ அப்படி வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னாக்கா, நைட்டு வந்து எனக்கு டிஃபன் பண்ணும்போது எனக்கு சட்னி அரைக்கிற வேலை கிடையாது. ஸோ இந்த கடப்பா வச்சு நம்ம வந்து சாப்பிட்றலாம். இப்போ மதியம் வந்து லன்ச்சு வந்து ரெடி பண்ணிட்டேன். என்ன லன்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அது காரக்குழம்பு வச்சாச்சு, கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கும் போட்டு அதோட கோஸ் பொரியல் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து கொத்தரங்காய் வந்து வத்தல் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன்.
அதில் கொஞ்சமாக பகடா. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக சாப்பிட்டுக்கலாம், இல்லை இப்போ வேணாலும் கொஞ்சம் தொட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயிர் இருக்குது. இதோட நம்ம காலையில் பண்ண அந்த கடப்பாவும் மீதி இருக்குது. இது வந்து நைட்டுக்கு வச்சு நம்ம சாப்பிட்லாம். அதோட பார்த்திங்கனாக்கா அதே நீங்கள் ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுங்களேன், அதாவது ஒரு கீ ரைஸோ ஏதோ பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அன்றைக்கி வந்து ஒரு குருமாவாக வச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா அப்போ நைட்டுக்கு வந்து சப்பாத்தியாக வந்து ரெடி பண்ணிட்டாக்கா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மூலம் நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு நைட்டு சாப்பாடு பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து எளிமையாக இருக்கும். நமக்கு இட்லினாக்கா என்ன சட்னின்னு யோசிக்க தேவையில்லை. அதே மாதிரி சப்பாத்தினா ஐயோ அதுக்கு தனியாக குருமா வைக்கணுமே அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்க தேவையில்லை. இப்போ நம்ம அதோடய ப்ரீ பிளானாக இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சம் வந்து நமக்கு எளிமையாக இருக்கும். எல்லா நாட்கள்லையும் இப்படி நம்ம பண்ண முடியாது. இருந்தாலும் வாரத்தில் 2 நாட்கள் இல்லை 3 நாட்கள் இந்த போல் வந்து நம்ம சமாளிச்சுக்கலாம். நமக்கு கொஞ்சம் வந்து மற்ற வேலைகள் செஞ்சு தான் ஆகணும். பட் இருந்தாலும் கொஞ்சம் நமக்கு வேலைப்பளு வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். இது வந்து என்னோடய தாட்டு. பட் நான் வந்து இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நார்மலாகவே நான் வந்து மதியம் ஒரு வெரைட்டி ரைஸ் பண்ணிவிட்டு ஒரு குருமா வச்சாலே எங்கள் வீட்டில் கரெக்டாக கேட்டுருவாங்க. நைட்டு என்ன சப்பாத்தியா இல்லை பூரியா அப்படின்னு சொல்லி கேட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து நான் வந்து இப்போ பண்ணுறது. இந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை ஒரு சிலர் நீங்கள் இப்படி தான் ஃபாலோ பண்ணிட்டு கூட இருக்கலாம். பட் யாராச்சும் பிகினர்ஸ் வந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் நான் இதை வந்து ஷேர் பண்ணினேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.